தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
இந்த 7 சக்கரங்களையும் வந்து யார் ஒருத்தங்க சரிவர இயக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு லைஃப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு சக்கரத்துக்குமே வந்து அறுபடை முருகருடைய கோவில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு.
மூலாதார சக்கரம் அப்படின்னா என்ன, அதோட நிறம் என்ன?
மூலாதார சக்கரம் சரியா இயங்கலை அப்படிங்கும்போது அந்த உடல் ரீதியா இருக்கக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த இஷ்யூஸ்லாம் அதிகமாக ஏற்படுத்தும். பெண்களாக இருக்கும் பட்சத்துல. ஆண்களாக இருக்கும் பட்சத்துல சுவாதிஷ்டானம் அப்படின்னு வரும்போது ஒரு நபர் வந்து இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படுறதாகட்டும், நமக்குள்ளேயே ஒரு செல்ஃபிஷ்னஸ் இது எல்லாமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். இதை ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி ஸ்தலத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து போயிட்டு வரலாம். ஆரஞ்சு நிற ஆடை வந்து உடுத்திட்டு.
ஞானத்துக்குரிய ஒரு கண், மூன்றாவது கண், ஞானிகள் ஆகணும்னாலோ அல்லது இறைவனுடைய அடுத்த கட்டத்தை அடையணுன்றதுக்கானது. ஆனா உலகியல் ரீதியில இந்த ஆக்ஞா சக்கரம் இயங்குறது மூலமா ஏதாவது பலாபலன்கள் கிடைக்குமா?
நிச்சயமா இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப முன்கூட்டியே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அது நடக்க போகுதுன்ற மாதிரி ஒருத்தருக்கு தோணும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்தை வணக்கங்கள். இன்று நம்மோடு ALP ஜோதிடர் மோனிகா அணிஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட முருகன் கோவில்களுக்கும் நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஆதார சக்கரங்களுக்கும் இடையில இருக்கிற இந்த சம்பந்தம் என்ன, அதை எப்படியெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ணி வாழ்க்கையில நம்மளுடைய அடுத்த நிலைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்தலாம் அப்படிங்கிற பல கேள்விகளுக்கான பதிலை கேட்க போறோம். வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
குறிப்பாவே வந்து முருகன் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய உடலோடு சம்மந்தப்பட்டது தான், நம்மளோட உடல்ல இருக்கிற அந்த 7 ஆதார சக்கரங்களோடையும் சம்மந்தப்பட்டவர் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆதார சக்கரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மூலாதாரம் தான் வந்து முதலாவது சக்கரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மூலாதார சக்கரம் அப்படின்னா என்ன, அதோட நிறம் என்ன?
மூலாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி இந்த சக்கரம் அப்படின்றது எந்த ஒரு வண்டியா இருந்தாலும் நமக்கு சக்கரம் இல்லாம இயங்கக்கூடிய நிலையே இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு மனிதன் அப்படிங்கும்போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த 7 ஆதார சக்கரங்கள் சரியா இயங்கினால் மட்டும்தான் அந்த மனிதனால வந்து ஒரு மனதைரியத்தோடையோ ஒரு உடல் ஆரோக்கியத்தோடையோ வந்து இயங்க முடியும் பூமியில. ஸோ அது ஒரு கருத்தே இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த 7 சக்கரங்களையும் வந்து யார் ஒருத்தங்க சரிவர இயக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு லைஃப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கக்கூடியதாக இருக்கும்.
ஒரு தெளிவான ஒரு டெசிஷன் எடுக்கிறது, உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறது, ஸோ அடுத்தவங்கள பார்த்து அந்த ஈகோ கிளாஷ் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள அடங்கியிருக்கு.
நிச்சயமா. இப்போ ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு நிறம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அதிதேவதையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
முதல்ல பார்த்தோம்னா மூலாதார சக்கரத்துல இருந்தே பார்த்துடலாம். ஸோ இந்த மூலாதார சக்கரம் அப்படின்னு பார்க்குறப்போ இதனுடைய நிறம் வந்து சிவப்பு நிறம். ஸோ ஒவ்வொரு சக்கரத்துக்குமே வந்து அறுபடை முருகருடைய கோவில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. எப்படி வந்து இந்த அறுபடை கோவில்களில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஸ்தலம் அப்படின்னு பார்த்தோம்னா palani ன்னு சொல்லுவோம். ஸோ மலை மேலே இருக்கக்கூடிய முருகர் கோவில், palani மலைக்கு போங்க, பூமி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, சொத்து தகராறு அப்படின்னாவே வந்து palani கோவில் போங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தொழில் சார்ந்ததுக்கெல்லாம் thiruchendur போங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு தனித்துவம் எப்படி அடங்கி இருக்கோ அதே போலதான் இந்த 7 சக்கரங்களுக்குமே சரி தனித்தனி முருகருடைய கோவில் அப்படின்றது சம்மந்தப்பட்டிருக்கு.
நிச்சயமா. இப்போ மூலாதார சக்கரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்மளுடைய உடல்ல வந்து ஆக்டிவேட் ஆகி இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்?
இந்த மூலாதார சக்கரம் இயங்கிட்டு இருக்கு, கரெக்டான ஒரு பாத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எப்படின்னா மனதில் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் பாத்து அப்படியே கிளியராக இருக்கும், எந்த ஒரு குழப்பமும் மனதில் இல்லாமல். அதே மாதிரி இந்த மூலாதார சக்கரம் சரியாக இயங்கலை அப்படிங்கும் போது அந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய கர்ப்பப்பை சார்ந்த இஷ்யூஸ்லாம் அதிகமாக ஏற்படுத்தும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் அதிகமாக ஏற்படும். ஸோ இந்தந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னா உங்கள் சக்கரம் சரிவர இயங்காமல் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதுக்கடுத்து மன பயம், மரண பயம் இது எல்லாமே அதிகமாக இருக்கும் இந்த சக்கரம் இயங்காமல் சரியாக இயங்காமல் இருக்குது அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி இயங்காமல் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த சக்கரத்துக்குரிய நிறம் சிவப்பு நிற ஆடைகளை வந்து அடிக்கடி பயன்படுத்துறது.
இதோட சம்பந்தப்பட்ட உணவுகள் இருக்கா?
நிச்சயமா சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், காய்கறின்னு பார்த்தோம்னா பீட்ரூட் அடிக்கடி எடுத்துக்கலாம். பழங்கள் அப்படிங்கும் போது மாதுளம் பழம் அடிக்கடி சாப்பிட்றது. ஸோ அதே மாதிரி சிவப்பு நிற ஆடைகள் அடிக்கடி பயன்படுத்துறது. ஸோ இதெல்லாமே செவ்வாய்க்கிழமைனா இதை அடிக்கடி நீங்கள் பயன்படுத்துறது, உணவில் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த சக்கரம் அப்படின்றது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும்.
ஆக்டிவேட் ஆகும். இப்போ இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது வாழ்க்கையில என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அல்லது ஒரு நல்ல விஷயங்களை பண்ணும் இதோட ஆக்டிவேஷன் இருந்தா?
மூலாதார சக்கரம் வந்து கரெக்டாக ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னா எந்த ஒரு பயம் எதுக்குமே பயப்படாம நல்லா துணிஞ்சு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நபர் அப்படின்றவர் இருப்பார். அதே போல் தொழில் ரீதியாக வந்து ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்குள்ளேயே தோன்றதாகட்டும், தொழிலில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மூலாதார சக்கரத்தை மெயினாக ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சிலர் தெரியாமையே மாட்டி லாக் ஆகி கடன் ஏற்பட்டுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ என்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு தெரியாமல் அதில் போய் வேறு ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி மாட்டுறது. ஸோ இதெல்லாமே இந்த சக்கரம் சரிவர ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு தான் நடக்கும்.
ஸோ அதனால் மெயினாக வந்து பிஸ்னஸ் ஓரியன்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
நிச்சயம். இப்போ இந்த மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம எந்த ஆறுபடை வீடுகள்ல வந்து எந்த திருக்கோவிலுக்கு நம்ம செல்லலாம்?
thiruchendur தான். thiruchendur கோவில் சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்துக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சிவப்பு ஆடை வந்து உடுத்திட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வராங்க. இது பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது மிகவும் சிறப்பு. இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அங்கே போய் காலையிலேயே வந்து அதிகாலை பூஜையில் கலந்துக்கிட்டு 20 நிமிஷம் வந்து அந்த பிரகாரத்தை சுற்றி வர இடங்கள்லையே எங்கேயாவது உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணணும். ஸோ நமக்கு கந்த சஷ்டியிலேயே வந்து வரும், உச்சந்தலை முதல் வந்து பாதம் வரைக்கும் வந்து காக்க காக்கன்னு நமக்கு வந்து வரும். ஸோ அந்த பாடல்கள்லையே அவ்வளோ ஒரு சிறப்பினை வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த பாடல்களை நீங்கள் வந்து கேட்குற மூலியமாகவோ அல்லது படிக்கிறது மூலியமாகவோ அந்த பிரகாரத்தில் உட்கார்ந்து உங்களோட தலை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுமே ஒவ்வொன்றா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யலாம். மூலாதாரம் அப்படின்னு வரும்போது பசி, தூக்கம் ரெண்டுமே வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா ஒரு நபருக்கு அந்த சக்கரம் நல்லா இருக்குது, ஆக்டிவேட்டில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஒரு சிலருக்கு பசியே எடுக்காது, ஒரு சிலருக்கு தூக்கமே வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த சக்கரம் டீஆக்டிவேட்டில் இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ அதை வச்சும் கண்டுபிடிக்கலாம்.
நிச்சயமா. அடுத்து நம்ம பார்த்தோம்னா சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டான சக்கரம் இயக்கத்துல தான் நம்ம உடல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? இல்ல நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நம்மளுடைய உடம்புல அது காமிக்கும்?
சுவாதிஷ்டானம் அப்படின்னு வரும்போது ஒரு நபர் வந்து இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படுறதாகட்டும், அந்த ஈகோ அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதே எவ்வளோ கொடியது, நிறைய உறவுகளை பிரிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்குள்ளேயே ஒரு செல்ஃபிஷ்னஸ் இது எல்லாமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் மெயினான விஷயங்கள் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து வயிறு சார்ந்த உபாதைகள், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், ஸோ இது எல்லாமே வந்து இந்த சக்கரத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு தீமைன்னே சொல்லலாம் இது எல்லாமே. ஸோ அதனால் சரிவர அந்த சக்கரம் இயங்கலை அப்படின்னா அவங்க உடல் சார்ந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்றா கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த சுவாதிஷ்டானம் சக்கரம் சரிவர இயங்கணும் அப்படின்னா அதற்குரிய நிறத்தை அடிக்கடி பயன்படுத்தலாம்.
என்ன நிறம் சுவாதிஷ்டானம் சக்கரத்துக்கு?
ஆரஞ்சு கலர் நிறம் வந்து அடிக்கடி ஆடைகளாக உடுத்திக்கலாம். இல்லை ஆரஞ்சு நிற கர்ச்சிஃபை வந்து டெய்லி கையில் வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே சமயம் உணவு பழங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மாம்பழம், பப்பாளி பழம், ஸோ ஆரஞ்சு பழம், இது மூன்றையும் வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இது வந்து சுவாதிஷ்டானம் சக்கரத்துக்கான உணவுகள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இதே போல வந்து இந்த சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இது மூலமா நமக்கு என்ன பலாபலன் கிடைக்கும்?
ஸோ இந்த சுவாதிஷ்டானம் சக்கரத்தை யார் ஒருத்தங்க ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அவங்க கேரக்டர் வைஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே சேஞ்ச் ஆகும். இந்த பொறாமை, ஈகோ சார்ந்த விஷயங்கள் இல்லாமல் நல்ல ஒரு மனித குணம் அப்படின்றது அவங்களுக்குள்ளே ஏற்பட்டு பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு போட்டி பொறாமைகள், அதுவுமே பணம் சார்ந்ததுன்னும் போது இந்த சுவாதிஷ்டானத்தில் அதிகமாகவே இன்வால்வ் ஆயிருக்கும்.
ஸோ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா தானம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இந்த சக்கரம் சரிவர இயங்கலை அப்படின்னா எல்லாமே எனக்கு தான் வேணும்னு அவங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுப்பாங்க. வர்றது எல்லாத்தையும் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் தானம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சக்கரம் டீஆக்டிவேட்டில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால் வந்து இதை ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் thiruparankundramத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி ஸ்தலத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து போயிட்டு வரலாம். ஆரஞ்சு நிற ஆடை வந்து உடுத்திட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு இந்த ஸ்தலத்தில் வந்து அதே காலையில் பிரம்ம முகூர்த்தம் அந்த நேரத்தில் அந்த பூஜையில் கலந்துட்டு ஒரு 20 நிமிஷம் அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது உட்கார்ந்து அமைதியாக தியானம் பண்ணாவே போதும்.
ஏதாவது ஹோரைகள் இருக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும்? இந்த ஹோரையில வந்து நம்ம thiruparankundram போனோம்னா இன்னும் வந்து ஆக்டிவேஷன் ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில முதல்ல வரக்கூடிய அந்த 6 to 7 காலையில் சூரிய உதயம், ஸோ அந்த டைம் பீரியடில் போயிட்டு வந்தாங்கனாவே சிறப்பு.
சூரிய ஹோரை. அடுத்து நம்மளுடைய ஆதார சக்கரமா இருக்கிறது வந்து மணிப்பூரகம். இந்த மணிப்பூரக சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா நமக்கு எப்படி அது ஃபீல் பண்ண முடியும்? நம்ம ஆக்டிவேட் பண்ணணும், நம்ம கிட்ட இன்னும் ஆகலை அப்படிங்கிறத.
ஸோ இந்த மணிப்பூரகம் சக்கரம் வந்து ஒருத்தருக்கு வந்து ஆக்டிவேட்டில் இல்லை அப்படின்னா நமக்கு நிறைய சிம்டம்ஸ் வந்து தெரிய வரும். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பயம்தான் வரும். எதுக்கெடுத்தாலும் பயந்துப்பாங்க. ஒரு 4 பேர் முன்னாடி பேசுறது கூட அந்த இடத்துல தயக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையே வந்து இருக்காது. ஸோ தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது, எதுலையுமே ஒரு நெகட்டிவான ஒரு திங்கிங் வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கிறவங்க கிட்ட தான் நிறையா இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த சக்கரத்துக்குரிய நிறம், உணவுகளை வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்திட்டே வந்தாலே போதும்.
என்ன உணவுகள், என்ன நிறம்?
நிறம் முதல்ல பார்த்துருவோம். நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் நிறம். ஸோ மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது கைக்குட்டை இதெல்லாம் வந்து அடிக்கடி பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்னா இந்த சக்கரம் சார்ந்து நமக்கு நன்மைகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். உணவு அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழ வகைகள் வந்து வாழைப்பழம் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், பலாப்பழம் சாப்பிட்லாம். ஸோ இந்த பழங்கள்லாம் வந்து கிடைக்கிறப்போ அன்னாசி பழமாகட்டும், ஸோ இந்த பழங்கள்லாம் அடிக்கடி வந்து சாப்பிட்டுக்கிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே அந்த சக்கரம் சார்ந்து ஏற்படக்கூடிய நன்மை அப்படின்றது கொடுத்துரும்.
இந்த மணிப்பூரக சக்கரத்தை வந்து நம்ம இயக்கணும் அப்படின்னு சொன்னா உலகியல் சார்ந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளால ஈர்க்க முடியும்?
ஸோ உலகியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிறைய பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு சரிவர இயங்கணும், இல்லை பொலிட்டீஷியனாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சக்கரத்தை இயக்கணும். இயக்கினாலே போதும், அடுத்தடுத்து பதவிகள் சார்ந்தது, ஒரு நமக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வர்றது, இது எல்லாமே வந்து ஏற்படுத்தும்.
மணிப்பூரக சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம எந்த முருகனுடைய திருத்தலத்துக்கு செல்லணும்?
Palanimalai தண்டாயுதபாணி, பால தண்டாயுதபாணி ஸ்தலத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த மணிப்பூரகம் அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை வந்து காலையில் 6 to 7 தரிசனம் வந்து பார்த்துட்டு வந்தாலே போதும். அதே மாதிரி தரிசனம் முடிச்சுட்டு காலையில் அதிகாலை தரிசனம் முடிச்சுட்டு அந்த பிரகாரத்திலேயே ஒரு 20 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணி செலவிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே வந்து ஒவ்வொரு உறுப்புகளும் கவனிக்க ஆரம்பிக்கும் அவங்கள.
ஸோ இப்போ கந்த சஷ்டி வந்து ஒருத்தங்க பாராயணம் செய்கிறாங்க, என்கிட்ட வர்றவங்க கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா கந்த சஷ்டி படிங்க. 20 நிமிஷம் செலவிட்டு கண்ணை மூடி அந்த வார்த்தைகளை உங்கள் மைண்டில் கவனிச்சுட்டே இருங்க. அதுலேயே உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு உறுப்புகளும் வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்ற சொல்லுவோம். ஸோ அதனால் கந்த சஷ்டி தாராளமாக அந்த டைமில் படிக்கலாம்.
நிச்சயமா கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது மூலமா வந்து இவங்க இவங்களுடைய இந்த சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். குறிப்பாக palani மலை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
palani மலை அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து மெயினாக வந்து செவ்வாய் ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். மணிப்பூரகம் அப்படின்றது பதவி, பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, கவர்மெண்ட் சார்ந்த தேர்வுகள் எழுதுறவங்களுக்கும் சரி, பூமி சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே palani க்கு போங்க சரியாகும் அப்படின்ற சொல்லுவோம். ஸோ இந்த குறிப்பிட்ட இந்த சக்கரத்துக்குரிய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் நிறத்துக்குரிய அதிபதி குரு. ஸோ அதனால் வந்து வியாழக்கிழமையில palani போங்க, இந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ண அப்படின்னு சொன்னேன்.
அடுத்து நம்ம பார்க்க போனோம்னா நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஆதார சக்கரம் வந்து அநாகத சக்கரம். இந்த அநாகத சக்கரம் ஆக்டிவேட்ல இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியும்?
ஸோ அநாகதம் சக்கரம் அப்படின்றது ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தானம் கொடுக்கறது, ஒரு இரக்க குணம், இது எதுவுமே இருக்காது. இந்த சக்கரம் ஆக்டிவேட்ல இல்லை அப்படின்னா ஒருத்தங்களை பார்த்து அன்பு காட்டுறதாகட்டும், எதை எடுத்தாலும் எரிஞ்சு விழுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் பர்சன்ஸாக இருப்பாங்க இது ஆக்டிவேட் ஆகலை அப்படிங்கும் போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரக்க குணமே இருக்காது, தான தர்மமே செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு கேரக்டராக இருப்பாங்க இந்த சக்கரம் வந்து இயங்கலை அப்படின்னா.
இந்த சக்கரத்தை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா என்ன விஷயங்களை எல்லாம் பண்ணலாம்?
ஸோ இந்த சக்கரத்துக்குரிய நிறம் பார்த்தோன்னா பச்சை நிறம். பச்சை நிற ஆடைகள் வந்து அடிக்கடி பயன்படுத்துறது, கீரை வகைகள், பச்சை நிற காய்கறிகளை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா இந்த சக்கரத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மை அப்படின்றது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். மேலும் வந்து இந்த சக்கரத்துக்குரிய வழிபாட்டு கோயில் அப்படின்னு பார்க்குறப்போ swamimalai தான். கண்டிப்பாக swamimalai யில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியை தரிசனம் செஞ்சாலே போதும். ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் வந்து பச்சை சாத்தி அலங்காரத்துக்கு இவங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு பணமாகவோ இல்லை ஏதாவது நன்கொடையாகவோ கொடுத்து உதவி செஞ்சா மேலும் சிறப்பாக இருக்கும்.
குறிப்பா swamimalaiன்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா?
swamimalai அப்படின்னு பார்க்குறப்போ இந்த பர்டிகுலராக இந்த சக்கரத்துக்குரிய அந்த வைப்ரேஷன் அப்படின்றது அந்த மலையில் அதிகமாகவே வீற்றிருக்கு. ஸோ பொதுவாகவே வந்து ஒரு இரக்க குணம் சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த சுவாமி மலைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்க கேரக்டரிஸ்டிக்கே டோட்டலாக மாறும். ஸோ அதனால் தாராளமாக வந்து இந்த கோயிலுக்கு புதன்கிழமை அந்த அதிகால பூஜையில் கலந்துக்கிறது தான் இன்னும் சிறப்பு.
அடுத்து வந்து நம்ம விசுத்தி சக்கரம். விசுத்தி சக்கரா வந்து ஆக்டிவேட்ல இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நமக்குள்ளேயும் உணர்ந்து கொள்ளலாம்?
விசுத்தி சக்கரத்துக்கு வந்து இன்னொரு பெயர் கூட இருக்கு, குரல்வளை சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா தொண்டைக்குழியில இருக்கக்கூடிய அந்த சக்கரம்.
ஒரு இந்த சக்கரம் சரிவர இயங்கலை அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து குரல் சார்ந்த பிரச்சனை, பிறந்ததுலேருந்தே நிறைய குழந்தைங்க பேசாமல் இருக்கிறாங்க, இன்னமுமே வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இல்லை அவங்க வீட்டில் ஆட்டிசம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது அந்த குழந்தைக்கு அப்படின்னா இந்த சக்கரம் சரிவர இயங்காமல் இருக்கிறது தான் மெயினான ரீசன். அவங்க பேசுவாங்க, ஆனால் சவுண்டாக கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க அந்த ஆட்டிசம் படைச்ச குழந்தைங்க அப்படின் போது. ஸோ அதனால் குறிப்பிட்டு குரல் சார்ந்த பாதிப்பு இருக்கக்கூடியது, அடிக்கடி வந்து த்ரோட் ரிலேட்டட் தைராய்டு கிளாண்ட் வந்து பிரச்சனையாகிறது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த சக்கரம் வந்து சரிவர இயங்கவே இருக்காது. ஸோ அது ஒரு ரீசன். இந்த சக்கரத்தை இயக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதற்குரிய நிறத்தை அடிக்கடி பயன்படுத்தலாம்.
இதற்குரிய நிறம் அப்படிங்கிறது என்ன?
நீல நிறம். நீல நிறம் ஆடைகளாக பயன்படுத்துறது அல்லது நீல நிற பொருட்கள் வந்து அடிக்கடி கையில் வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய நன்மை இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி உணவு அப்படின்னு பார்த்தோம்னா நீல நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது சங்குப்பூக்கள் இருக்குது. சங்குப்பூக்களை வந்து அடிக்கடி வந்து முருகப்பெருமானுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு கூட அர்ச்சனை கொடுத்துட்டு வரலாம். ஸோ நீல நிற சங்குப்பூன்றது இருக்குது. ஸோ அதை வந்து அடிக்கடி வந்து கொடுக்கும்போது இவங்களுக்கு ஒரு நன்மை அப்படின்றது ஏற்படுத்தும். ஏன்னா நீல நிறம் அப்படின் போது நமக்கே வந்து உணவுகளில் எதுவும் கிடையாது.
குறிப்பா வந்து இந்த விசுத்தி சக்ரா அது வந்து உலகியல் ரீதியில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நமக்கு வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஸோ இந்த விசுத்தி சக்கரம் அப்படின்றது உலகளாவிய இப்போ வந்து கிரகணம் ஏற்படுது அப்படின்னா இந்த சக்கரம் சரிவர ஒருத்தருக்கு இயங்கலைன்னா அவங்க வெளியே போனாங்கன்னா பிரச்சனை வரும். இப்போ தமிழ்நாட்டில் அந்த கிரகணத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் சார்ந்தது பாதிப்பு இருக்குது, வெளியே வராங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சக்கரம் சரிவர இயங்காமல் இருக்கிறவங்க போய் வெளியில நின்றுட்டு வந்தாவே அந்த கதிர்வீச்சுனால உடல் ரீதியாக பிரச்சனைகள், மெயினாக தொண்டைக்குழி சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படுத்திடும். மெயினாக வந்து இந்த சக்கரம் சரியாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா நிறைய ஸ்பீச் பர்சனாலிட்டியாக ஒரு பர்சன் அப்படின்றது இவங்களுக்கு ஏற்படுத்தும். ஸ்பீச்சில் நிறையா திறமைசாலியாக இருக்காங்க, நல்ல குரல் வளம் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பேர் எடுத்தவங்களுக்கு எல்லாம் இந்த சக்கரம் சரிவர இயங்கிட்டு இருக்கும்.
அடுத்து வந்து நம்ம இந்த சக்ராவை வந்து இயக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற பொழுது எந்த ஆறுபடை முருகன் கோவில்கள்ல எந்த கோவிலுக்கு நம்ம போகலாம்?
thiruthani முருகப்பெருமான் கோவிலுக்கு தாராளமாக வந்து போகலாம். ஸோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நீல நிறம் ஆடை அணிந்து thiruthani கோவிலுக்கு திங்கக்கிழமை நாளில் போய் தரிசனம் பார்க்கணும். சேம் அதிகாலை அந்த 6 to 7 ஏற்படுத்தக்கூடிய அந்த பூஜை நேரத்தில் கலந்து கொண்டு ஒரு 20 நிமிஷம் அந்த பிரகாரத்திலேயே உட்காந்து தியானம் பண்ணுறதன் மூலம் இவங்களுக்கு வந்து அந்த சக்கரம் சரிவர இயங்குறத கண்கூடா வந்து பார்க்கலாம். நிறைய வித்தியாசங்கள் தெரிய வரும் இவங்க செய்ய செய்ய.
அடுத்து வந்து ஆக்ஞா சக்கரம். ஆக்ஞா சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்துல இயங்கிறாது. இது வந்து இயங்க வைக்கணும் அப்படின்னா என்ன விஷயங்களை பண்ணணும்?
ஸோ இந்த சக்கரம் அப்படின்னு பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து சொல்லணும் அப்படின்னா முதல் நிறத்துல இருந்து பார்த்துருவோம். கருநீல நிறம் அடிக்கடி ஆடைகளாக பயன்படுத்துவதன் மூலம் இந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய நன்மை நமக்கு வந்து கிடைக்கும். அதே போல் வந்து இந்த சக்கரம் வந்து சரிவர இயங்கணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய கோவில் பார்த்தீங்கன்னா thiruparankundram அடிக்கடி வந்து போய் தரிசனம் பண்ணுறதன் மூலமாகவும் வந்து இவங்களுக்கு சரிவர அந்த சக்கரம் இயங்குறத கண்கூடா வந்து பார்க்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் வந்து இயங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நீலக்கல் மோதிரம்லாம் போட்டு போட்டு பார்ப்பாங்க. மோதிர விரல்ல போடலாம், ஆள்காட்டி விரல்ல போடலாம், அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணவே வேண்டாம். ஏன்னா ஜாதக ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பு தந்துடும். சனீஸ்வரர் நல்லா இல்லை அப்படின்னா கருநீலக்கல் வந்து போடுறாங்க அப்படின்னா. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி தப்பு வந்து செய்யக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த சக்கரம் சரிவர இயங்கலை அப்படின்னா எப்பயுமே வந்து இந்த சக்கரம் சார்ந்தது நமக்கு நெற்றிக்கண் சக்கரம் அப்படின்றது.
ஆமா. இது வந்து இப்ப நம்ம இந்த சக்கரத்தை வந்து இயக்கணுன்றதுக்காக தான் ஞானிகளும் மேதைகளும் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணி சித்தர்களும் இந்த சக்கரத்தை இயக்கி அதுக்கப்புறம் சகஸ்ரத்துக்கு போய் தான் அவங்க இறைநிலையை அடையிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இது சாதாரண மக்களுக்கு இது இயங்கணுமா, இது இயக்கணுமா?
ஸோ இந்த சக்கரம் பார்த்திங்கன்னா நார்மலாகவே இயங்கணும். இப்போ பெண்களாக இருக்கும் போது நம்ம நெற்றி பொட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வைப்போம். தினமும் வந்து 2 புருவத்துக்கு இடையே வந்து பொட்டு வைப்போம். அது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது அந்த சக்கரத்தின்னு இருக்கக்கூடிய இடத்த நம்ம பாதுகாப்பதற்காக தான் வந்து அங்கே திலகமே பொட்டே வந்து வைக்கிறோம். ஸோ அதனால் இந்த சக்கரம் வந்து நம்ம அதிக லெவலில் இயக்கணுன்ற அவசியம் இல்லை. நார்மலாக இயங்கிட்டு இருந்ததுனாவே போதும். வீட்டு, ஃபேமிலி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நார்மலாக நமக்கு வந்து இயங்கிட்டு இருக்கும். ரொம்ப ஹை லெவலில் நான் இயக்கணும், நான் வந்து ஞானி ஆகணும் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் போகவே வேண்டாம். நார்மலாக இருக்க ஹியூமன் பீயிங்ஸ்க்கு சொல்கிறேன்.
நிச்சயமா. இப்போ இது இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம திலகம்லாம் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றீங்க இல்லையா? வேற என்ன விஷயத்த நம்ம வந்து செய்யறது மூலமா வந்து இந்த ஆக்ஞா சக்கரத்தை வந்து நம்ம பாதுகாப்பாவோ இல்லை ஒரு கொஞ்சமாவது நம்ம இயக்கிறதுக்கான வேலைகளை அது கொடுக்கும்.
ஸோ இந்த சக்கரம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து திருநீர் வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு தீமைகளும் நம்மளை வந்து அண்டவே அண்டாது. இந்த பஞ்சபூதத்தையுமே சரி இயக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த மெயினாக இந்த சக்கரத்துக்கு உண்டு. ஸோ அதனால் நெற்றிக்கண் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். இதையே வந்து ஆனால் நிறையா வந்து வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெற்றிக்கண் வந்து திறக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வீடியோ நிறையா பதிவுகள், எக்ஸசைஸு, யோகா.
ஆமா ஆமா, எக்ஸசைஸ்.
ஸோ அதனால் வந்து அந்த லெவலுக்கு நம்ம போக வேண்டாம். ஹைஃபையான லெவலுக்கு இயக்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி போக வேண்டாம். நார்மலாக நம்ம வந்து தினமும் நெற்றி பொட்டில் வந்து திருநீர் வந்து இட்டுட்டு இருந்தாலே போதும்.
இப்போ அதாவது ஆக்ஞா சக்கரத்தை வந்துட்டு இயக்கணும் அப்படின்னு சொன்னா அதன் மூலமா அந்த இயங்குறது மூலமா உலகியல் ரீதியில என்ன மாதிரியான நன்மைகள் வரும்? ஏன்னா நம்ம ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு போது அது ஞானத்துக்குரிய ஒரு கண், மூன்றாவது கண்.
ஞானிகள் ஆகணும்னாலோ அல்லது இறைவனுடைய அடுத்த கட்டத்தை அடையணுன்றதுக்கானது. ஆனா உலகியல் ரீதியில இந்த ஆக்ஞா சக்கரம் இயங்குறது மூலமா ஏதாவது பலாபலன்கள் கிடைக்குமா?
நிச்சயமா இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப முன்கூட்டியே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அது நடக்க போகுதுன்ற மாதிரி ஒருத்தருக்கு தோணும்.
இன்டியூஷன்ஸ்.
ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயம் நாளைக்கே யாருக்காவது வண்டியிலேருந்து விழ போறாங்கன்னா இன்னைக்கு தோணும். இப்போ ஒரு பயம் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்குள்ளேயே ஏற்படுத்தும். அந்த உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள் முன்கூட்டியே வந்து பின்னாடி நடக்கிறது முன்னாடியே தெரியறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அறியறது இந்த சக்கரம் ஆக்டிவேட்ல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தோணும். இன்னமுமே வந்து என்னுடைய கிளைண்ட்ஸ் வந்து 2-3 பேர், அதுவும் பெண்களால சீக்கிரமா உணர முடியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். முன்கூட்டியே எனக்கு தெரியுது மேடம், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவல்ல இயங்கிட்டு இருக்கிறனால தான் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியறது அப்படின்றதெல்லாம் ஏற்படுது.
அதாவது இந்த சக்கரத்தை இயக்கணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை இந்த சக்கரத்தை வந்து கரெக்டா வச்சுக்கணும் அப்படின்னா என்ன முருகன் கோவிலுக்கு செல்லலாம்?
பழமுதிர்ச்சோலை வந்து தாராளமா செய்யலாம். தாராளமா வந்து செல்லலாம். பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் தரிசனம் செஞ்சுட்டு வந்து பிரகாரத்துல அந்த அதிகாலை பூஜை முடிச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் தியானத்துல உட்கார்ந்துட்டு வந்தாங்கன்னா சிறப்பு.
நிச்சயமா. அடுத்து சகஸ்ரா சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து இந்த சக்கரத்தை பத்தி, அதனால ஆக்ஞா சக்கரம்ன்றதே வந்து மனிதனுடைய வாழ்வியலுக்கு அடுத்த கட்டது. இது இறைநிலைக்கான சக்கரம். இது தாண்டியும் இன்னும் ஒரு 3 சக்கரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சகஸ்ரா சக்கரத்தை பத்தி சொல்லுங்க.
ஸோ இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த வழிகள் ஒருத்தங்க வந்து அதிகமாக ஆன்மீகத்துல நாட்டம் செலுத்துறாங்க, அடிக்கடி வந்து ஆன்மீக பயணங்கள் போகிறாங்க, எந்த ஒரு ட்ரபுளுமே இருக்காது அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் உடனடியாக தரிசனம் கிடைச்சிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு இந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட்ல இருந்தால் மட்டும்தான் அவங்கள ஃபுல் இன்வால்மெண்ட்டோட ஆன்மீகத்திலே கான்சென்ட்ரேட் பண்ணி இறங்க முடியும். இல்லை அப்படின்னா வந்து அந்த ஞானம் மட்டும்தான் இருக்குமே தவிர அவங்களால வந்து ஆன்மீகம் சார்ந்ததில் ஃபுல்ஃபில்லாக வந்து பயணம் செய்ய முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சக்கரம் ஆக்டிவேட் இருந்தால் மட்டும்தான் இதில் ஃபுல்ஃபில்லாக வந்து அவங்களால இருக்க முடியும். மேலும் இந்த சக்கரம் வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கருஞ்சிவப்பு நிறத்தை வந்து அடிக்கடி ஆடைகளாக அல்லது ஏதாவது கருஞ்சிவப்பு இருக்கக்கூடிய பொருட்களை வந்து கையில் வச்சுக்கிறது, கீச்சைனாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரி வந்து அடிக்கடி பயன்படுத்தலாம். இந்த சக்கரத்தினுடைய நன்மை அப்படின்றது அவங்களுக்கு வந்து அதிலிருந்தே வந்து கிடச்சிரும்.
இப்போ இந்த சக்கரத்தோட நன்மை அப்படிங்கிறது என்ன?
ஸோ இந்த சக்கரத்துடைய நன்மை மெயினாக ஆன்மீகம் விஷயங்கள் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது தான் ஃபர்ஸ்டான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பாசிட்டிவிட்டி, அவங்க போனால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒருத்தவங்க வந்து கடைக்குள்ளே போய் முத வியாபாரம் பார்த்தாங்கன்னா அடுத்து நிறையா சேரும் பணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு இந்த சக்கரம் ஆக்டிவேட்ல இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும்.
இதை ஆக்டிவேட் பண்ணோம்னா எந்த திருக்கோவிலுக்கு செல்லணும்? முருகன் கோவிலுக்கு.
ஸோ இந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக thiruthani முருகப்பெருமான் கோயிலுக்கு தாராளமாக வந்து செல்லலாம்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, நம்ம ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க கிட்ட எல்லாம் வாங்குறப்போ அவங்க உச்சந்தலையில தான் கை வச்சு அந்த ஆசீர்வாதத்தை அவங்க கொடுப்பாங்க. குறிப்பா இதுக்கும் இந்த சக்ராசுக்கும் ஒரு ஏதோ ஒரு எனர்ஜி பாஸ் பண்றதுக்கு சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. உச்சந்தலை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த லாஸ்டா பார்த்த துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சந்தலை தான் வந்து வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த 6 சக்கரம் தான் சொல்லுவாங்க. துரியம் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. முதல்ல வர அந்த 6 தான் வந்து எடுப்பாங்க. உச்சந்தலை அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்த வந்து குழந்தைங்களுடைய உச்சந்தலையை யாரும் தொட விட மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பிளஸ் பண்ணாலும் சரி, இல்லை நெகட்டிவாக ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, அப்படியே நடந்துரும். அது ஈர்ப்பு அப்படின்றது அதிகமாக அந்த இடத்துல இருக்கும் உச்சந்தலையில.
இப்ப ஆசீர்வாதத்துக்கு ஏன் இப்ப வேற எங்கேயுமே தொட்டு பெரியவங்க எல்லாம் ஆசீர்வாதம் படிக்கல, ஒரு வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் உச்சந்தலையம் தொட்டு அந்த ஆசீர்வாதம் வழங்கப்படுது?
அதான் உச்சந்தலைன்றது ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது. ஒரு பவர், மேக்னெட்டிக் பவரே பார்த்தீங்கன்னா நம்ம 2 புருவத்துக்கு நடுவில் இருக்கும். அதே மாதிரி வந்து ஈர்ப்பு தன்மைன்றது நம்ம உச்சந்தலையில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த இடத்துல கை வச்சு நல்லது சொன்னாலும் உடனடியாக நமக்கு வந்து அது ஈர்க்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ அதனால தான் வந்து உச்சந்தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறதுன்றது பண்ணுறாங்க.
நிச்சயமா. அதாவது இந்த ஆதார சக்கரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த உடல்ல இருக்கிற அந்த 7 ஆதார சக்கரங்கள் தொடர்பிலும் இதோட சம்பந்தப்பட்ட முருக வழிபாடு தொடர்பிலும் பல விஷயங்களை வந்து இந்த காணொளி மூலமா எங்களுடைய நேயர்களோட பகிர்ந்து கொண்டீங்க. வாழ்வியலுக்கு தேவையான பல விஷயங்கள் இது மூலமா அவங்க தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி மோனிகா.
நன்றிமா.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.